இது வரைக்கும் உன்னதான் தத்தி முட்டாள்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ உன்னால எனக்கும் அந்த பேரு கிடைச்சிருக்கு. மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல? ஏ பூஜிதா, சவிதா வந்திருந்தப்ப நீ தானே இவளை என்கிட்ட கூட்டிட்டு வந்த?
இல்ல.
ஃபங்க்ஷன் முடியற வரைக்கும் இவளை வெளியில வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேனா இல்லையா? இவளை எதுக்கா வர வச்ச?
சின்னையா, நான் தான் வந்தேன், பூஜிதா வர சொல்லல.
டேய் அசோக், வெளியில வான்னு நான் தாண்டா சொன்னேன். வீடே சந்தோஷத்துல இருக்கும்போது இவன் மட்டும் மூலையில முடங்கி கிடக்குறான். பார்க்க பாவமா இருந்துச்சுடா, அதனால தான் வர சொன்னேன்.
அம்மா, இவ மேல இறக்கப்பட்டு வர வச்சீங்க. ஆனா இவளால பாவப்பட்டு நிக்கிறது நான் தானே. எந்த வித அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாதுன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா ஏதாவது ஒரு குளறுபடி நடந்துகிட்டே இருக்கு. அதுவும் இவ ஒருத்தியால. ஏய், பார்ட்டிக்கு வந்த எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி அனுப்பணும்னு நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா கடைசியா சங்கடப்படுத்தி தான் அனுப்புவ போல இருக்கு. அதுக்கு எதுக்கு இந்த பார்ட்டியை நடத்தணும்? இப்பவே முடிச்சுக்கிறேன்.
ஐயோ சின்னையா, வேண்டாம் சின்னையா, இந்த பக்கம் நான் எட்டி கூட பார்க்க மாட்டேன். நான் என் ரூமுக்கே போயிடுறேன்.
ஏய் நில்லு, இந்த பக்கம் வரமாட்டேன்னு நீ அஷூரன்ஸ் கொடுத்தா மட்டும் பத்தாது. அம்மா, அண்ணி, பூஜிதா, நீங்க எல்லாரும் அஷூரன்ஸ் கொடுத்துதான் ஆகணும். தயவு செஞ்சு நீங்க யாரையும் இவளை வர வைக்காதீங்க. ஏய், அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு மறுபடியும் வந்த போயிடு. சார் நீங்க சாப்பிடுங்க மேடம், சாப்பிடுங்க மேடம், மேடம் சாப்பிடுங்க. Sorry sorry you carry on, sorry you carry on, sorry carry on, sorry carry on, please please.
Madam, இதுவும் நடத்தப்பட்ட Drama-ன்னு தான் தோணுது.
ஆமா நந்தினி, இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும். இல்லனா இந்த பிரச்சனை அசோக் துர்காவோட பிரிவுல தான் போய் முடியும்.